Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, B7000 கம்மில் என்னெல்லாம் யூஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். B7000 come போட்டு நிறைய திங்ஸ் ஒட்டலாம். நம்ம ஸ்டிச்சிங் மெட்டீரியல் ஆகட்டும், பிளாஸ்டிக் திங்ஸ் ஆகட்டும், நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே ஒட்டலாம். சின்ன சின்ன ஸ்டட் ஆகட்டும், குட்டீஸுக்கு யூஸ் பண்ணுற போ ஆகட்டும், எல்லாத்துலேயுமே இந்த கம் சூப்பராக ஒட்டும். ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோ. தென் இந்த கம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வருது. எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்கும். நம்ம ஸ்டிச்சிங் மெட்டீரியல் எங்கெல்லாம் வாங்குறீங்களோ, நூல், இந்த பாபின் இதெல்லாம் எங்கே வாங்குறீங்களோ அந்த ஷாப்பில் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா ஃபேன்சி ஸ்டோரில், மோஸ்ட்லி ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும், கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் கேட்டு பாருங்கள். கிடைக்கலன்னா கூட என்னோட கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாங்கி தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா 85 ருபீஸுக்கு நான் ஒரு 6 மந்த் முன்னாடியே வாங்கினது. இதில் 60 ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங்கில் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கலாம். வாங்கினா நிறைய திங்ஸில் யூஸ் பண்ணலாம், நிறைய திங்ஸில் ஒட்டலாம். ஸோ நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள். தென் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங்க்கு வந்து பீட்ஸ் ஒட்டுறதாகட்டும், எதுக்காக இருந்தாலும் இந்த B7000 come போட்டு ஈஸியாக ஒட்டலாம், சீக்கிரமாக காஞ்சிடும். ஃபேப்ரிக் க்ளூவை விட இது ஸ்பீடாக ஒட்டும். சரியா? ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தென் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். நிறைய கமெண்ட்ஸ் வருது, இந்த கம் போட்டு ஒட்டினா பீட்ஸ் இலகுமா அப்படின்னு. ஸோ அதனால தான் ஃபுல் கிளாரிஃபிகேஷனுக்கு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டாக நம்ம ஒட்டுற பொருள் இதுதான். இது பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இந்த சின்ன பிள்ளைங்களோட போ வந்து இப்படி இருக்கும் பாருங்கள். அதில் சின்ன ஒரு ஃப்ளவர் இருந்துச்சு. நான் இது பாகுபலி போனதப்போ வாங்கினது. வீட்டில் வந்ததுமே அச்சுக்குட்டிக்கு வச்சு அழகு பார்த்தேன்னா அதை எடுத்து விட்டுட்டா. இப்போ பாருங்கள், நான் வந்து B7000 கம்மை கொஞ்சமாக தான் அப்ளை பண்ணுறேன். தென் அந்த ஃப்ளாரை எடுத்து ஒட்டினதுக்கு உடனே காஞ்சிரும். இப்போ நீங்கள் இதை திரும்ப ரிட்டன் மறைச்சி வைக்கணும், இல்லைன்னா அடியில் இருக்க அந்த ரவுண்டு இதில் வந்து ஒட்டிரும். இப்போ பாருங்கள், மறைச்சி இது மாதிரி வச்சுக்கோங்க. கை வச்சிடாதீங்க, கையில் கம் வந்து ஒட்டிரும். ஸோ இப்படி வச்சுக்கோங்க, சீக்கிரமாகவே காஞ்சிரும். பாருங்கள், நான் அதை ஒட்டிக்கிட்டு பார்க்குறேன். அது ஓப்பன் பண்ணி வச்சுருந்த க்ளூ வந்து எப்படி உறைஞ்சிருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு ஸ்பீடாக காஞ்சிரும். இப்போ திறந்து வச்சுருந்த க்ளூவை மூடிட்டு பார்த்தா நான் ஒட்டியிருந்த போ வந்து காஞ்சிருச்சு. பாருங்கள், ஃப்ளார் வந்து நீட்டாக இருந்துச்சு. Then next one பார்த்தீங்கன்னா கிஃப்டி குட்டியோட செயின் தான். சின்னதாக ஃபேன்சியாக ட்ரெஸ் போட்டால் அவள் வந்து இந்த செயின் யூஸ் பண்ணுவாங்க. சின்னதாக கழுத்தோட ஒட்டி நெக்லஸ் மாதிரி வரும், silver colour. But last week வந்து சர்ச்சுக்கு போட்டுட்டு வந்து நான் ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்க பிடிச்சி இழுத்துட்டாங்க, அது உடஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் சூப்பராக ஒட்டலாம். B7000 come போட்டுட்டு உடனே அதோட கேப் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. தென் இது மாதிரி அதோட செயினை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணால் போதும், சீக்கிரமாக காஞ்சிரும். கை வச்சு அமுக்கிடாதீங்க, இது மாதிரி க்ளூவோட பேக் சைடு வச்சு அமுக்குங்க. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நேரத்துலேயே காஞ்சிருச்சு. இன்னும் நல்லா காயும், இருந்தாலும் இது ஓரளவுக்கு காஞ்சிருச்சு.
நிறைய கம்மல் இருக்கும் வீட்டில், ஸ்டட் இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் ஓகேயா அப்படின்னு நீங்கள் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். தென் ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் பண்ணணுன்னாலும் நீங்கள் டவுட்ஸ் கேட்குறதா இருந்தாலும் கேட்கலாம்.
இது மாதிரி உடஞ்ச கிளிப் இருக்குது தெரியுமா, பனானா கிளிப், இதெல்லாம் ஒட்டலாம். நான் மோஸ்ட்லி வந்து இது மாதிரி பனானா கிளிப்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இது வைக்கும்போது லாஸ்ட் இந்த எண்டு நம்ம பிடிச்சி லாக் பண்ணும்போது வந்து உடஞ்சிரும். ஸோ இதையும் ஈஸியாக ஒட்டலாம். தென் பேபிஸுக்கு வந்து யூஸ் பண்ணுற போ ஆகட்டும், உடஞ்சிருச்சுன்னா அதையும் ஒட்டலாம். கிப்டி குட்டியோட போ பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்குது, நான் ஒட்டினது தான் இதை வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் ஒட்டி காட்ட போகிறேன். ஜஸ்ட்டு கொஞ்சமாக க்ளூ போட்டு நீங்கள் ஒட்டினா போதும், சீக்கிரமாக காஞ்சிரும். இது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதையும் கேப்பையும் மூடணும். தென் ஸ்லைடில் இருக்கிறதும் காஞ்சிடும். ஸோ கிளிப்பில் இருக்கிறதும் காஞ்சிடும். ஸோ அதையும் நம்ம சீக்கிரமாக கொஞ்ச நேரம் இப்படி நீங்கள் பிடிச்சிருந்தாலே சீக்கிரமாக அது ஒட்டிடும். அவ்வளோதான். B7000 come போட்டு நீங்கள் ஒட்டினா ஸ்டோன்ஸ் வந்து இலகுமா அப்படின்னு, பீட்ஸ் இலகுமான்னு கேட்டிருந்தாங்க. தென் துணி துவைச்சா போகுமா அப்படின்னு. அதுக்காக தான் இந்த ஒரு கிளாரிஃபிகேஷன். நான் வந்து நிறைய ஒர்க் வந்து பண்ணியிருக்கேன் இதே கம் போட்டு தான். இது வந்து எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்குது. நீங்கள் ஒட்டலாம், தைரியமாக ஒட்டலாம், இலகாது, ஸ்டோன்ஸ் வந்து இலகாது. ஸோ இதை போட்டு ஒட்டிக்கோங்க. தென் ஃபேப்ரிக் க்ளூ போட்டு ஒட்டினீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் லாக் பண்ணணும், த்ரெட் வச்சு லாக் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்ம துவைச்சாலும் இலகி போகாது. இது வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன், துவைச்சாலும் இலகாது. பட் நம்ம நல்லா கிராண்டாக ஒர்க் பண்ணுறப்போ அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம துவைக்காமல் வெயிலில் காய போட்டு யூஸ் பண்ணுறது நல்லது. தென் பார்த்தீங்கன்னா ஷாம்பூவில் வாஷ் பண்ணுங்க, அப்போ வந்து பீட்ஸும் கருத்து போகாது. நிறைய ஒர்க் வந்து நான் இந்த B7000 come போட்டு சேனலில் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் என்னோடய சேனலில் போய் பார்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது பேபிஸோட செப்பல். செருப்பு காட்டுறேன்னு ஒன்றும் நினைக்காதீங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் இருக்கும் பாருங்கள். சின்ன பிள்ளைங்களோட செப்பலில் இந்த ஸ்டிக்கர் இருக்கும். இதோட ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா அது ஒட்டாது. இல்லை இது இலகிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் இதை வந்து ஒட்டுறதுக்கு கூட இது யூஸ் ஆகும். தென் செப்பலில் ஏதாவது உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஏதாவது இலகுனா கூட அதை ஈஸியாக ஒட்டலாம். இப்போ பார்த்தீங்களா, இதை நான் இலக்கியாச்சு. கடைகளில் இது மாதிரி எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லையும் இது மாதிரி ஸ்டிக்கர் கிடைக்குது பார்த்தீங்களா. பேக்கில் எல்லாம் வரும் தெரியுமா ஒட்டுற ஸ்டிக்கர், அது வந்து கிடைக்குது. 1 மீட்டர் பார்த்தீங்கன்னா 12 ரூபாய். எங்கள் இடத்துல 12 ருபீஸுக்கு விற்கிறாங்க. ஸோ இது மாதிரி வாங்கி வச்சுருந்தா நம்ம நிறைய திங்ஸில் ஒட்டலாம். சோஃபாயோட
சோஃபாவில் போடுற அந்த மேட்டு பார்த்தீங்கன்னா இலகும், அதுக்கெல்லாம் நம்ம இது யூஸ் பண்ணலாம். ஸோ இது வாங்கினாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும். தென் இதை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இதில் நான் ஒட்ட போகிறேன். இப்போ இந்த செப்பலில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாஞ்சு சைடு தான் வந்து போயிருக்கு. ஸோ ஸ்பாஞ்சு கொஞ்சம் நான் எடுக்கேன், கொஞ்சம் தான் தேவை. அதை அவ்வளவும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுவும் போதும். அதை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இதில் ஒட்டலாம். ரொம்ப ஈஸி தான் ஒட்டுறது. இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணுறேன். நாலு சைடும் படும்படியாக க்ளூவை ஒட்டிக்கோங்க. ஒட்டினதுக்கப்புறமா செப்பலில் நம்ம இதை ஒட்டினா போதும், சீக்கிரமாக காஞ்சிரும். நார்மல் கம் மாதிரி கிடையாது, சீக்கிரமாக காஞ்சிரும். இப்போ பாருங்கள், இதில் ஒட்டியாச்சு. இனி கொஞ்ச நேரம் தானதுக்கு அப்புறமா நீங்கள் இலக்கி பார்க்கலாம். நான் ஒட்டியிருக்கேன் பாருங்கள், இலகாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் இது மாதிரி உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இது மாதிரி அடுத்த கால்லையும் நான் ஒட்டியிருக்கேன். இது சீக்கிரமாக காஞ்சிருச்சு. ஸோ இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இனி ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் வேணும்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரி ஒர்க் தெரியாதவங்க கூட இந்த க்ளூவை வச்சு ஈஸியாக ஒட்டலாம். பெரிய பெரிய கிளிப் ஸ்டோன்ஸ் கூட ஈஸியாக உங்களுக்கு ஒட்டலாம். ஃபேப்ரிக் க்ளூவில் வந்து இளகிரும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த கம் யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் அதிகமாக கம் போட்டுக்கோங்க. நீங்கள் ரவுண்டு ஸ்டோன் ஆகட்டும், ட்ரையாங்குலர் ஸ்டோன் ஆகட்டும், எல்லா சைடும் அந்த க்ளூ படுற மாதிரி போட்டு ஒட்டிக்கோங்க. அப்போ ஈஸியாக உங்களுக்கு ஒட்டும். தென் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதான்னு. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு எங்கள் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணாமலே நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.